ஆஞ்சநேய பெருமான் ஒரு வகையிலே ராமனுக்கு சகோதரர் முறை. தசரத மகாராஜா குழந்தை வேண்டும்னு புத்திரகாமேஷி யாகம் பண்ற, கலைக்கோட்டு முனிவர் தான் யாகம் பண்றார். அதிலே அமுதம் வெளியே வருகிறது. அந்த அமுதத்தை மூன்றாக பிரித்தார்கள். கௌசலைக்கு ஒரு பங்கு, கைகேயிக்கு ஒரு பங்கு, சுமத்ராவுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்டு மீதி இருந்ததை அதையும் சுமத்ராவுக்கு கொடுக்க, கௌசலை வயிற்றிலே ஒரு குழந்தை ராமன், கைகேயி வயிற்றிலே ஒரு குழந்தை பரதன், இந்த சுமத்ரா தேவி வயிற்றிலே ரெண்டு குழந்தைகள் சத்துருக்கணன் லக்ஷ்மணன். ஆக இப்படி மூன்று தாய்மார்கள் வயிற்றிலே நான்கு குழந்தைகள் பிறந்தார்கள். இந்த மீதி கீழ இருந்தது பாருங்க அமுத துகள். அத நம்முடைய வாயு பகவான் என்ன பண்ணார், அப்படியே சிந்தாமல் சிதறாமல் சேர்த்து அதை அப்படியே கொண்டும் போய் தாய் தவம் செய்து கொண்டிருக்கிறாள். யார் அவள்? அவள்தான் அஞ்சனாதேவி. அஞ்சனாதேவி தன்னுடைய கணவனாகிய கேசரி என்பவனோடு சிவனை நோக்கி குழந்தை வேண்டி தவம் செய்கிறாள். அவள் கையிலே வாயு பகவான் இந்த அமுத துகள்களை சிந்த அதை அவள் உண்டாள். அதை அவள் உண்டவுடனே அந்த அஞ்சனாதேவிக்கு பிறந்த குழந்தைதான் ஆஞ்சநேயன். ஒரு வகையில பார்த்தோம்னா ராமபிரானுக்கு தம்பி என்கிற முறைக்கு ஆஞ்சநேய பெருமான் அமைகிறார்.